RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 16வது இடத்தை பெறுவது விசாகம் நட்சத்திரம். இது ஒரு பெண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி தேவகுருவான குரு பகவான். இந்த நட்சத்திரத்தின் முதல் 1, 2, 3ஆம் பாதங்கள் துலாம் ராசிக்கும் 4ஆம் பாதம் விருச்சக ராசிக்கும் உரியது. இதில் 1, 2, 3ஆம் பாதங்கள் வயிற்றின் கீழ்ப்பகுதி, சிறுநீர்ப்பை, சிறுநீரகங்கள் போன்றவற்றை ஆளுமை செய்கின்றது. 4ஆம் பாதம் சிறுநீர்ப்பை, பிறப்புறுப்பு, குதம், சிறுகுடல் போன்ற பகுதிகளை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது தி, து, தே, தோ இந்த எழுத்துகளில் பெயர் வைக்கலாம். இதற்கடுத்து தொடர் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது தூ, தை இந்த எழுத்துகளில் பெயர்கள் வைக்கும்போது விசாகம் நட்சத்திரத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது விசாக நட்சத்திராதிபதி குரு பகவான் என்பதால் தான தர்மங்கள் செய்வதில் வல்லவராகவும் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என பிரித்து பார்க்காத குணமும் கொண்டிருப்பார்கள். முன்கோபம் இருந்தாலும் நல்ல குணசாலியாகவும் அறிவாற்றல் அதிகமுள்ளவராகவும் இருப்பார்கள் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நியாயம் அநியாயங்களை பயப்படாமல் எடுத்துரைப்பார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். வசீகரமான முக அமைப்பும் கட்டான உடல்வாகும் சிவந்த கண்களும் உடையவர்கள். நல்ல நீதிமானாகவும் மக்களிடம் அடக்கமாகவும் அன்பாகவும் பேசக்கூடியவராகவும் இருப்பார்கள். பல கலைகளையும் கற்றும் தெரிந்து வைத்திருப்பார்கள். அவர்களுடைய கொள்கையிலிருந்து எந்த நெருக்கடியான நேரத்திலும் மாறமாட்டார்கள். மனதில் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அந்த மகேசனே வந்து சொன்னாலும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சூட்சும புத்தி உடையவர்கள் என்பதால் கலகமும் செய்வார்கள். கொஞ்சம் பொறாமை குணமும் இவர்களுக்கு இருக்கும். பெரியவர்களை மதிக்கும் பண்பும் பல பெரிய மனிதர்களின் தொடர்பும் சமுதாயத்தில் பெயர் புகழை உயர்வடைய செய்யும் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. பல கோடி கொட்டி கொடுத்தாலும் பொய் பேச மாட்டார்கள். இப்படிப்பட்ட விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் காலம் கடந்து தான் திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால் சரியான பொருத்தத்தையும் ஜாதகத்தையும் ஆராய்ந்து மனம் முடிப்பது நல்லது.
சிலருக்கு வயதில் மூத்தவர்களை திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலையும், ஏற்கனவே திருமணமானவர்களை மணம் முடிக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். நல்லவருக்கு நல்லவராகவும் கெட்டவருக்கு கெட்டவராகவும் நடந்து கொள்வார்கள் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வார்கள். எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் உறவினர்களிடம் சண்டையிடக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும் இவர்களுக்கு. உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்வதில் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் எதையும் அடக்கியாளும் வல்லமை இருக்கும் இவர்களுக்கு. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகளையும் எதிர்கொள்வார்கள் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சற்று கஞ்சனாகவும் நம்பிக்கையில் சிறந்த பக்திமானாகவும் இருப்பார்கள் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, விசாக நட்சத்திரக்காரர்கள் நல்ல கல்விமான்களாகவும் அறிவாற்றல் அதிகமுடையவராகவும் இருப்பதால் மனநோய் மருத்துவராகவும், கோயில் அறநிலையத்துறையில் வேலை செய்பவர்களாகவும், மேடை பேச்சாளர்களாகவும், வங்கியில் பணிபுரிபவர்களாகவும், ரேஸ் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பெரிய கம்பெனிகளில் வர்த்தக ரீதியாக பிரதிநிதிகளாகவும் பணிபுரிவார்கள். நீதித்துறையிலும் கல்லூரி பேராசிரியர்களாகவும் அரசியல் மற்றும் அரசு துறைகளில் பணிபுரிபவர்களாகவும் இருப்பார்கள். பல இடங்களில் உயர் பதவிகளை வகிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கலை, கணிதம் போன்றவற்றிலும் ஈடுபாடு அதிகம் இருக்கும் இவர்களுக்கு. சிறுவயதில் சில சங்கடங்களை சந்தித்தாலும் 23 வயதுக்கு மேல் நிறைய சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும் இவர்களுக்கு. இவர்களுக்கு தேவை அதிகரிக்கும் போதுதான் பணத்தின் மீது அதிக நாட்டம் உண்டாகும். மதகுரு சித்தர்கள் மீதும் அதிக ஈடுபாடுகள் இருக்கும் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு எந்த விதமான நோய்கள் வரும் என்று பார்க்கும் பொழுது, உடல் நலத்தின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளாத காரணத்தால் அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். பலமற்ற இருதயம் கொண்டவர்கள் என்பதால் இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள், சிறுநீரகங்களில் பாதிப்புகள் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து இவர்களுக்கு வரும் திசை பலன்கள் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரும் குரு திசையின் மொத்த வருட காலங்கள் 16 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை வைத்து கணக்கீடு செய்து மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிறக்கும் போதே சுப கிரகமான குருவின் திசை வருவதால் கல்வியில் மேன்மைகள், குடும்பத்தில் சுபிட்சம், பெரியோர்களை மதிக்கும் பண்பு போன்ற அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதற்கடுத்து இரண்டாவதாக வரும் சனி பகவானின் திசை மொத்தம் 19 வருடங்கள் நடக்கும். சனி பகவான் பலம் பெற்று அமைந்திருந்தால் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், அசையா சொத்துக்களின் சேர்க்கை, வேலையாட்களால் அனுகூலம் உண்டாகும் உங்களுக்கு.
அதே சனி பகவான் பலம் இழந்திருந்தால் அடிக்கடி நோய்வாய்ப்பட வேண்டியிருக்கும் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இதற்கடுத்து மூன்றாவதாக வரும் புதன் திசை மொத்தம் 17 வருடங்கள் நடக்கும் இவர்களுக்கு. இந்த திசை காலகட்டங்களில் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை தான் பெற முடியும். இருந்தாலும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்புகள் அமையும் உங்களுக்கு. இதற்கடுத்து நான்காவதாக வரும் கேது திசை 7 வருட காலகட்டங்கள் நடக்கும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் ஆன்மீக தெய்வீக காரியங்களில் நாட்டமும் தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டாகும். இல்வாழ்க்கையிலும் ஈடுபாடுகள் குறையும் உங்களுக்கு. இதற்கடுத்து ஐந்தாவதாக வரும் சுக்கிர திசை காலங்கள் 20 வருடங்கள் நடக்கும் உங்களுக்கு. இந்த திசை காலகட்டங்களில் பொன் பொருள்கள் சேரும், குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும், பண வரவுகளும் சிறப்பாக அமையும் உங்களுக்கு. சொகுசான வாழ்க்கையும் அமையும் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மரம் என்று பார்க்கும் பொழுது விசாகம் நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் விழாமரம். இந்த மரம் உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்தால் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குயவன் சக்கரத்தை போல 5 நட்சத்திரங்கள் கொத்தாக இருக்கும். இதை ஜூன் மாதத்தில் இரவு 12 மணி அளவில் வானத்தில் பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தை பார்ப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் உண்டாகும் என்பது ஐதீகம். இதற்கடுத்து விசாகம் நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது விசாகம் நட்சத்திரம் வரும் நாளில் நவக்கிரக சாந்தி செய்வது, நோயாளிகள் மருந்து எடுத்துக்கொள்வது, சித்திரம் வரைவது, வழக்குகளை எடுத்து வாதிடுவது, புதுவீடு கட்ட ஆரம்பிப்பது, கிரகப்பிரவேசம் செய்வது, மொட்டையடிப்பது, காது குத்துவது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் செய்வது, புதிய வேலை தொழில் தொடங்குவது, குழந்தைக்கு பெயர் வைப்பது, புதிய வாகனங்கள் வாங்குவது, இடம் வாங்குவது, விவசாய நிலங்களில் விதை விதைப்பது, அறுவடை செய்வது, கிணறு வெட்டுவது, மந்திரங்கள் கற்றுக்கொள்வது, அக்னி சம்பந்தமான வேலைகள் தொடங்குவது, இது போன்ற இன்னும் எத்தனையோ நல்ல காரியங்களை இந்த விசாகம் நட்சத்திரம் வரும் நாளில் கண்டிப்பாக செய்யலாம். இதற்கடுத்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது நெல்லை மாவட்டம் வீரநல்லூருக்கு வடகிழக்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் அத்தாளநல்லூரில் உள்ள ஆனைக்கருள் செய்த பிரான் என்ற புகழோடு கஜேந்திரவாத பெருமாள் அருள்பாலிக்கிறார். அந்த சன்னதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது நல்லது.
இதற்கடுத்து மயிலாடுதுறைக்கு வடகிழக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் திருநின்றியூரிலுள்ள லட்சுமிபுரீஸ்வரர் உலகநாயகி அருள்பாலிக்கும் திருஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது மிக மிக நல்லது இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து தஞ்சாவூர் பாபநாசத்துக்கு வடக்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் கும்பகோணம் திருவையாறு சாலையில் கபிஸ்தலம் என்ற இடத்தில் விளாமரங்கள் நிறைந்த ஸ்தலத்தில் மூலவர் கஜேந்திர பெருமாள் தாயார் ரமாமணி வள்ளி அம்மையாரை வணங்கிவிட்டு வருவது மிக மிக சிறப்பை தரும் உங்களுக்கு. இதற்கடுத்து விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முகா பிரசோதயாத். அதாவது ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முகா பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் 3 முறை யார் சொல்லி வருகின்றார்களோ அவர்களின் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக நடக்கும். ஆக இந்த மந்திரத்தை முடிந்த அளவு அனுதினமும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்லிக் கொண்டு வருவது மிக மிக சிறப்பு. இதற்கடுத்து விசாகம் நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், புரட்டாதி போன்ற ஆண் நட்சத்திரங்கள். அதாவது ஆண் நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பெண் நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. பெண் நட்சத்திரம் உள்ளவர்கள் ஆண் நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. மீறி திருமணம் செய்து வைக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில் பிளவுகள், நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு கோர்ட் கேஸ் என்று போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருந்து சரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்யுங்க. அப்பதான் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை நிலைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.